Hi friends, welcome to TN Tamilan business vlog. இன்றைக்கி நம்ம என்ன வண்டி பார்க்க போகிறோம்னா, ஒரு அசோக் லைலாண்டில் தோஸ்த் தாங்க பார்க்க போகிறோம். அசோக் லைலாண்டில் ஒரு தோஸ்த் தான் பார்க்க போகிறோம். வாங்க பொறுமையாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் அந்த லைக் பட்டனை லைக் பண்ணி, அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி, ஆல் பெல் ஐக்கன் வரும், அதையும் கிளிக் பண்ணி சேனலை தொடர்ந்து ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் யூஸ்டு கார் மற்றும் லோடு வண்டி விற்பனை சம்மந்தப்பட்ட வீடியோக்களை தொடர்ந்து போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும். சரி வாங்க, இந்த வண்டி ஃபுல் இன்டீரியர்லாம் பார்க்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2016 மாடலுங்க. 2016 மாடல், ஒரே ஓனர், சிங்கிள் ஓனரில் இருக்கக்கூடிய வண்டி. மிகவும் தெளிவாக இருக்கும். ஆடியோ செட்டு எல்லாமே வந்து கரண்ட்டில் ஃபுல்லாக சூப்பராக தெளிவாக இருக்குது. வண்டி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். வண்டி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். பொறுமையாக பாருங்கள். கிலோமீட்டருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 75,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. 75,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. எஃப்சி முழுசாக இன்சூரன்ஸு எல்லாமே 1 இயர் வாரண்டி. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல் இன்சூரன்ஸுங்க. பம்பர் டு பம்பர் இன்சூரன்ஸ்மாங்களா, அந்த மாதிரி 6 லட்ச ரூபாய்க்கு இந்த வண்டி வந்து ஐடியல் இன்சூரன்ஸ் இருக்குது, ஃபுல் இன்சூரன்ஸ் இருக்குது. தொட்டி பார்த்திங்கன்னா புது தொட்டிங்க. தொட்டிலாம் புது தொட்டி, சைடு ஆங்கிள் எல்லாமே புதுசு போட்டிருக்கு. ஆடியோ செட்டு எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்கும். சீட்டு கீட்டு எந்த ஒரு டேமேஜஸும் எதுவும் இல்லாமல் நீட்டாக பக்காவாக இருக்குது. அது இல்லாமல் 4 டயரும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து புது டயர் வந்துடுங்க. 4 டயரும் புது டயரு. ஸ்டெப்னி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 80% ஸ்டெப்னி டயரும் நல்லாயிருக்கும். வண்டி நீட்டாக இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா நம்ம சேலத்தில் இருக்குதுங்க. லோன் பார்த்திங்கன்னா நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கேருந்து வந்தாலும் லோன் பண்ணி கொடுத்துருவாங்க. லோன் பிரச்சனை கிடையாது. தமிழ்நாட்டில் எந்த ஊர்லேருந்து நீங்கள் வந்தாலும் உங்களுக்கு லோன் பண்ணி கொடுத்துருவாங்க. 4 டயரும் புது டயர், 4 டயரும் புது டயர் போட்டு தெளிவான ஒரு வண்டி. இந்த வண்டி கான்டாக்ட் நம்பர் எங்கேயும் தேட வேணாம். பாருங்கள், வீடியோவில் கீழே கொடுக்குற பாருங்கள், இதுதான் உங்களுடைய கான்டாக்ட் நம்பரு. அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி பேசலாம். வண்டி இருக்கிற இடம் சேலம். வண்டி 2016, ஒரே ஓனரு, 75,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே ஃபுல் இன்சூரன்ஸு, ஒரு வருஷம் அப்படியே இருக்குது. 6 லட்ச ரூபாய்க்கு ஐடி வேல்யூவோட இன்சூரன்ஸ் போட்டிருக்காங்க. இந்த வண்டிக்கு அவங்க சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 5,75,000 கோட் பண்ணுறாங்க. இது மெகசபிள் ப்ரைஸ் தான். நேரில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இன்னமும் கம்மி பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம். வண்டி தெளிவாக இருக்கும், வந்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி எங்கள் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. Thank you.